வணக்கம் வள்ளுவரே. இந்த உலகத்தில் நாம் எதுக்கு தான் ஆசைப்படணும் வள்ளுவரே? அப்பனே, புத்தர் பெருமான் சொன்னார் இல்லையா, ஆசையே துன்பத்திற்கு காரணம், அதனால் எதன் மீதும் ஆசைப்படாமல் இருக்க ஆசைப்படு, அப்பொழுதுதான் துன்பங்கள் நீங்கும்னு போதிச்சார் இல்லையா? அது மாதிரி நாம் இந்த உலகில் எதற்காவது ஆசைப்படணும்னா அது துன்பங்களை தருகிற இந்த பிறப்புகள் இல்லாத பிறவாமைக்கு, அந்த பிறவாமை நமக்கு கிடைக்கிறதுக்கு அதுக்கு தான் நம்ம ஆசைப்படணும். ஆனால் அந்த பிறவாமை அடையும் ஆசை நிறைவேறணும்னா நம்ம எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. இதைத்தான் வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும்னு அவா அறுத்தல் அதிகாரத்தில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது குறளாக எழுதி வச்சேன். அடடா வள்ளுவரே, எப்படிப்பட்ட அழகிய முரண்! கேட்கறதுக்கு விசுவாசனம் மாதிரி இருந்தாலும் அருமையாக சொல்லிட்டீங்க. வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்ட வரும். இந்த உலகத்தில் எதுக்காவது நாம் ஆசைப்படணும்னா துன்பங்களை தருகிற, மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிற இந்த பிறப்புகள் இல்லாத பிறவாமைக்கு ஆசைப்படணும். அதாவது பிறவாமை வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கணும் அப்படின்னு அருமையாக எடுத்து சொல்லி, ஆனால் அந்த பிறவாமை ஆசை நிறைவேறணும்னா வேறு எதுக்கு நாம் ஆசைப்படக்கூடாதுன்னு தெளிவுபடுத்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.